கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய ராசிநாதன் சனி ராசியில் இருக்கார். குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். குரு 4ஆம் இடத்துல இருக்கார். யாரெல்லாம் நான் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறேன், ப்ரொடக்ஷன் பண்ணுறேன், எனக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸு, ப்ராஃபிட்டு, லாபம் கண்டிப்பாக இருக்குது. நான் ரொம்ப நாளாக பெர்மனெண்ட் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு ஆசைப்பட்றேன், அதற்கான சூழ்நிலைகள் அமையல நினைக்கிறவங்களுக்கு சொந்தமாக இடம், மனை, வீடு, வண்டி, வாகனங்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் அத்தனையுமே இந்த வாரம் இருக்குது. ரொம்ப நாளாக நான் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்க்குறேன், அம்மாவால் எனக்கு ஏதாவது நன்மை கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். நான் விவசாயத்தில் பெரிய லெவலில் இருக்கணும்னு நினைக்கிறேன், விவசாயம் அமையுமானா விவசாயத்தால் லாபம் அத்தனையுமே இருக்குது. இந்த வாரத்தில் எதிர்பாராத என்டர்டைன்மெண்ட் டூர் இருக்குது. அதுக்காக நீங்கள் லேவிஷாக செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், அளப்பொழுது அவர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. குழந்தைகளுக்காக செலவு பண்ண வேண்டிய வாரம் இந்த வாரம். இந்த வாரம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னா சுமாராக தான் இருக்குது. யாரெல்லாம் வேலையில் இருக்கீங்களோ பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். எவ்வளோக்கு நீங்கள் முயற்சி பண்ணாலும் எஃபர்ட் எடுத்து பண்ணாலும் உங்களுக்கு அதுக்கான அங்கீகாரம் இல்லை. நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, கவர்மெண்ட்டில் இருங்க, ப்ரைவேட் செக்டாரில் இருங்க, இனி எம்என்சி கம்பெனியில் இருங்க, எதில் இருந்தாலுமே உங்களுக்கு லைஃப்பில் ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். இதுவும் இந்த வாரம் இருக்குது. குறிப்பாக இந்த வாரத்தில் உங்களுடைய அந்தரங்கமான பர்சனல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் யார்கிட்டையும் பெரிய லெவலில் டிஸ்கஸ் பண்ணாதீங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியம். குறிப்பாக இந்த வாரம் யாருக்கும் தேவையில்லாமல் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இல்லை. உங்கள் பணம் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஆனாலும் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி காப்பாற்றப்படும். பெரிய லெவலில் எனக்கு நோய் இருக்குது, நோயில் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ நீங்கள் நோயிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகள் அல்லது குறைவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் பெரிய லெவலில் பண்ணக்கூடிய பிஸ்னஸ் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள். நார்மலாக ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். பார்ட்னர்ஷிப்போடு பண்ணிங்கன்னா ரெண்டு பேரில் யாருக்காவது ஒரு ஆளுக்கு பிரிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவி உறவுமே அந்த மாதிரி தான். ஸோ அதனால் இந்த வாரத்தில் எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலங்கள் இருக்கோ அங்கெல்லாம் பெருமாளையும், சிவாலயங்கள் இருக்கோ அங்கெல்லாம் சிவ தரிசனம் பண்ணுங்கள்.